அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். தலைமை காவலர் கண்ணன், பிரபு, ஆனந்தன், ராஜா, சங்கர மணிகண்டன், ராமச்சந்திரன் அப்படிங்கிற 6 காவலர்களை இந்த அஜித்குமார் காவலாளி அஜித்குமார் இறந்து போனார்ல லாக்அப் மரணம். ஸோ அந்த வழக்குல இந்த 6 பேரை சஸ்பெண்ட் அப்படிங்கிறத பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறம் டைம் லைனா என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து இந்த காவல்துறை வந்து உள்ள திருட்டுத்தனமா நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்கல்ல, சோ என்னென்ன விஷயங்கள் பண்ணிருக்காங்க, அதை நீதிபதிகள் எப்படி வெளியில கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த 6 பேரும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு FIR அப்படிங்கிறது பதியப்படுதுங்க. என்ன பதியப்படுது அப்படின்னா, இந்த காவலாளி இந்த அஜித்குமார் இருக்கார்ல, அவரை வந்து அந்த காளியம்மன் கோயில் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கோசாலைக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு இந்த 6 காவலர்களும் விசாரணை நடத்துறப்போ அந்த FIR ல இதெல்லாம் பதியப்பட்டிருக்குங்க. இப்போ அந்த FIR அப்படிங்கிறது மாத்தப்பட்டிருக்கு. பட் இவங்க 6 பேர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட அந்த டைம்ல இந்த FIR இப்படிதான் இருந்திருக்கு. என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, அங்க கூப்பிட்டு போய் விசாரிக்கிறப்போ அந்த அஜித்குமார் வந்து இந்த 6 பேரை தாண்டி அங்கிருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணாராங்க. அப்போ அந்த ஆளை பிடிக்கிறதுக்காக, அந்த அஜித்குமாரை பிடிக்கிறதுக்காக இவங்க 6 பேரும் சண்டை போட்டு அவனை பிடிச்சி இழுக்கிறப்போதான் அவனுக்கு அடிபட்டுச்சான். அடிபட்டப்போ அவனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருச்சான், இழுப்பு வந்துருச்சான். இழுப்பு வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சான். சோ அந்த அடிப்படையில தான் அந்த காவலாளி அஜித்குமார் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த FIR ல பதியப்பட்டது. 6 பேர் சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அஜித்குமார் வழக்குல வந்து FIR அப்படிங்கிறது பதியப்படுது. அதுல இழுப்பு வந்துதான் அஜித்குமார் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கு இருக்கு. ஆனா இந்த வழக்கு அவங்க எல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு அடுத்த இத மாதிரி எத்தனையோ லாக்அப் மரணம் நடந்திருக்கும். ஆனா அத்தனை மரணத்துக்கும் இந்த அளவு மீடியா கவனம் கிடைச்சிருக்குமா அப்படின்னா கிடைச்சிருக்காது. இந்த அளவுக்கு பொலிட்டீஷியன்ஸ் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பேசியிருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. இந்த விஷயம் எடுத்து பேசப்படுது. பேசப்படுற இந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா, அங்க திருபுவனம் உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் வெங்கடேஷ் பிரசாத் அவர்கள் முன்னிலையில இந்த அஜித் குமாரோட உடல் வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு உருவாகுது. சோ மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனையில இந்த வெங்கடேஷ் பிரசாத் இருக்காங்கல்ல நீதி மேஜிஸ்ட்ரேட், சோ அவங்களுடைய முன்னிலையில இந்த அஜித் குமாரோட உடல் அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுது. சோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே நேரத்துல இந்த வெங்கடேஷ் பிரசாத் இருக்காங்கல்ல நீதிபதி, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கோசாலையில வந்து நேரடியா வந்து பார்வையும் விட்டு விசாரணை எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. சோ இனிமே அந்த FIR இவங்க போலியா ஒரு FIR போட்டாங்கல்ல, அது உண்மையா பொய்யா இல்ல இந்த வழக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற முடிவு வந்து இவங்க 2 பேரும் சொல்லக்கூடிய விஷயத்துலதான் இருக்கு. ஒண்ணு, அந்த நீதிபதி அவர்களுடைய முன்னிலையில் நடந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்ல போகுது, அந்த ரிப்போர்ட்ல வந்து இதுல ஒண்ணுமே இல்ல, அவன் தடுக்கி விழுந்தான் செத்தான் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் வந்திருந்தா அந்த கேஸ் அப்படியே முடிஞ்சிடும். சோ அந்த ரிப்போர்ட்டுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விசாரணைக்கு அந்த ஸ்பாட்ல போயிட்டு இந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து விசாரணை பண்ணாங்கல்ல, சோ அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ என்ன ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, 18 இடங்கள்ல அந்த அஜித்குமாருக்கு பலமான காயம், சொல்ல முடியாத இடங்கள் எல்லாம் பலமான காயம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அவன் டார்ச்சர் பண்ணி தான் அடிச்சு தான் கொல்லப்பட்டிருக்கான். அவனுக்கு ஃபிக்ஸ் எல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லுது. இதை தாண்டி ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அவன் வந்து அந்த சாவுற தருவாயில வந்து மோஷன், யூரின் எல்லாம் அவனை கண்ட்ரோலே இல்லாம இவங்க அடிச்ச அடியில போயிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. சோ இது வந்து ஒரு லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயத்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. அதே மாதிரி இந்த கோசாலையில வந்து விசாரணை நடத்திட்டு போன நீதிபதி அவர்களும் இது திட்டமிட்டு நடந்த கொலை அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்றாங்க. சோ அதுக்கப்புறம் இது வரைக்கும் அவங்க 6 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. FIR வந்து அப்படி இருந்தது, அதாவது அவனா இழுப்பு வந்து இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இந்த நீதிபதி அவர்கள் வந்து இதை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த FIR வந்து மாத்தப்படுது. ஏற்கனவே ஒரு FIR போட்டிருந்தாங்கல்ல, அந்த FIR கொஞ்சம் வந்து ஆல்டர்னேட் பண்ணி மாத்துறாங்க. என்ன அப்படின்னா, இது கொலை வழக்கா அந்த FIRல பதியப்படுது. அதுக்கு முன்னாடி அந்த FIR வந்து காவல்துறையை திட்டமிட்டு அவங்களை தப்பிக்க வைப்பதற்காக போடப்பட்டிருந்த FIR. ஆனா இது நீதிபதி முன்னாடியே போஸ்ட்மார்ட்டம் நடந்து அதுவும் இது கொலைதான் உறுதி செய்து அவங்களும் விசாரணை நடத்திட்டு சொன்னதுனால வேற வழியே இல்லாம இந்த FIRல வந்து இது வந்து கொலை வழக்கா மாத்தப்பட்டிருக்கு. ஆனா என்ன இதுல ஒரு விஷயம் அப்படின்னா, அதுல வந்து மொத்தம் 6 பேருங்க, மொத்தம் 6 பேர் வந்து ஆரம்பத்துல சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. பட் இதுல இந்த கொலை வழக்கா பதியப்பட்டதுல மொத்தம் 5 பேரோட பேர் மட்டும் தான் வந்திருக்கு. ஒரு நபருடைய பேர் மட்டும் வரல. அவருடைய பேர் என்ன அப்படின்னா ராமச்சந்திரன். இவர் தான் வந்து ஓட்டுநரா. சோ அவருடைய பேர் மட்டும் இதுல பதியப்படல. இந்த சூழல்ல தான் நேத்தி நைட்டு முழுக்க திருபுவனம் காவல் நிலையத்துல வச்சு இந்த 5 பேர் இருக்காங்கல்ல, சோ அவங்க கிட்ட விசாரணை அப்படிங்கிறது நைட்டு 1 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஸ்டேஷன்ல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவங்ககிட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. இவங்க செஞ்சக்கூடிய விஷயங்கள் என்ன, இத மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. சோ இன்னைக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த நேற்று இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சாங்களே, இந்த 5 பேரை கொண்டு போயிட்டு அந்த magistratevenkateshprasad அவங்க கிட்ட இது பண்றப்போ அவங்க என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, 15 நாள் நீங்க வந்து காவல்ல எடுத்து இவங்க 5 பேரையும் விசாரிங்க அப்படிங்கிற உத்தரவை போட்டிருக்காங்க. அந்த விஷயம் ஒண்ணு சைட்ல நடந்துட்டே இருக்கு. அது போக இன்னைக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலையும் இது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. சோ இதுல ஆரம்பத்திலே இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஓட்டுநர் இருக்கார்ல ராமச்சந்திரன், சோ அவரை ஏன் இந்த வழக்குல இருந்து அவரை சஸ்பெண்ட் பண்றப்போ அவர் இருந்தாரு, ஆனா இப்போ கொலை வழக்கா இது மாத்தப்பட்டதுக்கு அப்புறம் அந்த நபர் ஏன் இதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. அதே மாதிரி நம்ம எல்லாருமே இந்த அஜித்குமார் இறந்தது இந்த வழக்கு சம்பந்தமாவே போயிட்டு இருக்கோம். பட் அந்த நகை இருக்குல்ல, காணாம போச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த நகை என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கு. சோ இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பல கட்ட கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அப்டேட் அப்படிங்கிறது வரும். ஸோ இன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயங்கள் அப்படின்னா இதுதான். இது வரைக்கும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீதிபதிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் அஜித்குமாரை வெளியில கூப்பிட்டு போயிட்டு விசாரணை அப்படிங்கறத நடத்துனீங்க? ஃபர்ஸ்ட் அதுதான் காரணம், ஏன் நீங்க வெளியில கூப்பிட்டு போய் நடத்துறீங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து நீங்க அங்க சரியா வெளிவர விடாம நீதி மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கிடைக்காம சில விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க, அதை என்னத்துக்காக செஞ்சீங்க? இது போக ஸ்பெஷல் டீம், அந்த அஜித்குமார் விசாரிக்க ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணீங்களே, யாரு சொல்லி ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை டிஜிபி கிட்ட கேட்டிருக்காங்க. அது போக அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி முன்னாடி வந்து இவங்க வந்து அந்த அஜித்குமார் அடிக்கக்கூடிய அந்த வீடியோ அப்படிங்கிறது காட்டப்பட்டிருக்கு. அதாவது இவங்க அடிக்கிறப்ப போலீஸ் அடிக்கிறாங்கன்னா போலீஸே வீடியோ எடுப்பாங்கல்ல, ஏன்னா இவங்க யாரையோ குஷிப்படுத்த தானே அடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கூட விட கூட வீடியோ எடுப்பாங்கல்ல. ஸோ அந்த வீடியோ இன்னைக்கு நீதிபதி முன்னாடி அவர்கள்கிட்ட காமிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு சாயங்காலம் வந்து இந்த வீடியோ எடுத்த நபர் வந்து கோர்ட்ல ஆஜராகணும், நீதிமன்றத்துல ஆஜராகணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க. ஃபைனலா சிவகங்கை மாவட்டத்தோட எஸ்பி ஆஷிஷ் ராவத் அவர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல மாத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டமா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இல்லவே இல்லைன்னாங்க, இப்ப வந்து ஒரு 5 காவலர்கள் மேல கொலை வழக்கு அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமா டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர்கள் வந்து இப்போ சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அடுத்த கட்டமா இது போகணும் அப்படின்னா தலைமைச் செயலகத்திலிருந்து கால் பண்ணி அந்த ப்ரெஷர் கொடுத்த நபர் யார் அப்படிங்கிறது அந்த இதுலதான் அந்த விசாரணை அப்படிங்கிறது போகணும். ஸோ இன்னைக்கு இது உயர்நீதிமன்ற மதுரை கிளை இது சம்பந்தமா என்ன விஷயங்கள் என்ன உத்தரவை பிறப்பிக்கிறாங்களோ அந்த உத்தரவை பொறுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்க கூட வந்து இன்னொரு வீடியோல ஷேர் பண்றேன். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.